நீங்க எங்க குடும்பத்துக்கு ரொம்ப பெரிய நன்மை செஞ்சிருக்கீங்க. நன்றிங்கிற ஒரு வார்த்தை போதுமா என்னன்னு தெரியலப்பா.
ஏங்க நன்றி எதிர்பார்த்தாங்க இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம். சாப்பிட வீட்டுக்கு வான்னு கூப்பிடும்போது ரொம்ப கூச்சமாக இருந்துச்சு. ஆனால் ஒட்டுமொத்த குடும்பமாக கூப்பிட்டுருக்கீங்களே, அதான் மறுக்க முடியல. சரஸ்வதி நல்லா இருக்கணும், அதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சேன். மற்றபடி இது ஒரு பெரிய விஷயமே இல்லை.
சரி, நன்றி சொல்லியாச்சு, விருந்தும் கொடுத்தாச்சு. இதுக்கு மேல எதுக்கு பூசி மொழிகிட்டு? நான் ஒண்ணு கேட்க போறேன். சொக்கலிங்கம், யார்ட்டையும் ஆலோசனை பண்ணாம நானா பேசுறேன், நீ உடனே டென்ஷன் ஆயிடாத.
என்னம்மா?
ஏற்கனவே இந்த தம்பி வீடேறி வந்து நம்ம சரசுவ பொண்ணு கட்டுச்சுல்ல, நம்ம பிடிவாதத்தால இல்ல உன் பிடிவாதத்தால தர முடியாதுன்னு அனுப்பி வச்சிட்ட.
அனுப்பல பாட்டி, அவமானப்படுத்தி எங்களை துரத்திட்டாங்க.
டேய் சும்மாறா.
தம்பி, அது எதுக்கு இப்போ விட? சொக்கலிங்கம், நான் வெளிப்படையா சொல்லிடுறேன். தம்பிக்கு சரசு மேல விருப்பம் இருக்கிற மாதிரி சரசுவுக்கும் தம்பி மேல ஈடுபாடு இருக்கு. அடுத்தது என்னன்னு யோசிச்சுதானே ஆகணும். அதான் நான் சொல்றேன், ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சா என்ன? தம்பி, நான் சொல்றதுல ஏதாவது தப்பு இருக்கா? நீங்க என்ன சொல்றீங்க?
தமிழே, நீ தயங்கிட்டே இருந்த, பாட்டி ஓப்பனா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீயும் ஓப்பனா பேசிடு, அதான் சரி வரும்.
ரொம்ப thanks பாட்டி. நானும் வெளிப்படையாக பேசிடுறேனே. சரஸ்வதி நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு மனப்பூர்வம் ஆசைப்படுறேன். அவங்க என் வாழ்க்கையில வந்தா நாங்கள் ரொம்ப சந்தோஷமா இருப்போம்னு நம்புறேன். பொண்ணுங்களுக்கு அப்பா தான் ஹீரோ, ஆனால் பசங்களுக்கு எப்பவுமே அம்மா தாங்க ஹீரோ. எங்கள் அம்மா எனக்கு ஹீரோவையும் தாண்டி தெய்வத்துக்கும் மேலே. ஆரம்பத்தில் எங்கள் அப்பா ஒரு லேத்தில் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தார். ஆனால் எங்கள் அம்மா தான் அவரை ஊக்குவிச்சு ஊக்குவிச்சு படிப்படியாக முன்னேறி லேத்தியை வாங்கி இன்னைக்கு ஒரு கம்பெனி வைக்கிற அளவுக்கு நாங்கள் டெவலப் ஆயிருக்கோம். அதே மாதிரி தான் சரஸ்வதி என் வாழ்க்கையில் வந்தானா எங்கள் வாழ்க்கையை ரொம்ப நல்லா இருக்கும் சார். அவங்கள அப்படியே என் உள்ளங்கையில் வச்சு தாங்குவேன்.
சொக்கலிங்கம், தம்பிய பாத்தியா எவ்வளவு பக்குவமான புள்ள, பட்டுன்னு கேட்டுருச்சு. இப்ப முடிவு உன் கையில தாண்டா இருக்கு. நல்ல பையன், பொறுப்பான ஆளு, கட்டி கொடுக்கறேன்னு சொல்லு. நம்ம புள்ள நல்லபடியா வாழ்வாடா.
அம்மா, திடுதுப்புன்னு நம்ம எப்படி முடிவு எடுக்க முடியும்? தம்பி, உங்க விருப்பம் என்னன்னு உங்க வீட்டுக்கு தெரியுமா?
இல்லை சார், இப்போ வரைக்கும் தெரியாது.
இது முறையில்லை. கல்யாணம்னா மாப்பிள்ளைய வந்து பொண்ணு கேட்பாங்க, தப்பு தம்பி. நீங்க முதல்ல உங்க வீட்டில் பேசுங்க. உங்க குடும்பம் யாரு, எப்படிப்பட்டவங்க, எந்த விவரமும் எங்களுக்கு தெரியாது. எங்களை பத்தி உங்க குடும்பத்தில் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. சும்மா நீங்க ஆசைப்படுறதுக்காக நான் முடிவெடுக்க முடியாதுல்ல.
சார், தமிழ் மட்டும் இல்லை சார், உங்கள் பொண்ணு கூட தான் விரும்புகிறாங்க. அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிங்கன்னா நிச்சயம் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும் சார்.
அவளை ஏன்டா முறைக்கிற? அவ என்ன கொலையா பண்ணிட்டா? அவ ஆசைப்படுறதுல என்ன தப்புங்கிற? இந்த பையன் அவ வாழ்க்கையே காப்பாத்தி கொடுத்துருக்கான். இந்த மாதிரி நல்ல பையன் மேல அவ ஆசைப்படாம இருந்தாதான் ஆச்சரியம். சேர்த்து வைக்கிறதுல உனக்கு என்னடா பிரச்சனை?
அம்மா, உன்ன மாதிரி டக்கு டக்குன்னுலாம் என்னால் முடிவெடுக்க முடியாது. இது என் பொண்ணோட வாழ்க்கை, யோசிக்கணும். என் பொண்ணு வாழ்க்கையை காப்பாத்தி கொடுத்துருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்கு நன்றி சொல்லலாம். அதுக்காக பெத்த பொண்ணை தூக்கி கொடுத்துருவாங்களா?
இப்ப என்னதான் சொல்ல வர?
தம்பி, ஒன்று பண்ணுங்க. முதல்ல நீங்க உங்க வீட்டில் பேசுங்க. வார்த்தைக்கு வார்த்தை எங்க அம்மா தெய்வம் மாதிரி தெய்வம் மாதிரின்னு சொல்றீங்கல்ல, அவங்ககிட்ட முதல்ல பேசுங்க. உங்க அப்பாட்டையும் பேசுங்க. ரெண்டு பேரையும் ஒன்றா கூட்டுவாங்க. முக்கியமா எங்க குடும்பம், எங்க வசதி எல்லாத்தையும் எடுத்து சொல்லி கூட்டுவாங்க. அப்படி அவங்க நேரில் வந்தாங்கன்னா என் அபிப்பிராயம் என்னன்னு அப்ப சொல்றேன். அதுவும் அவங்க கிட்ட தான் சொல்லுவேன்.
டேய் சொக்கலிங்கம், இப்படி புடி கொடுக்காம பேசினா என்னடா அர்த்தம்? உனக்கு விருப்பம் இருக்கா இல்லையா? எதுவுமே சொல்லலையேடா.
அம்மா போதும், நீ நினைச்சதை நீ பேசிட்ட, நானும் சொல்ல வந்ததை சொல்லிட்டேன். அவ்வளோதான் தம்பி. எப்போ வேணாலும், ஏன் நாளைக்கே கூட உங்க அப்பா அம்மா கூட்டிட்டு வாங்க, பேசிக்கலாம்.
கடவுளே, படிப்பு காரணமா தான் இவருக்கு பொண்ணு கிடைக்கலன்னு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடுமே.
இல்லை சார், அது வந்து
என்ன தம்பி, எது கேட்டாலும் டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவீங்க, இதுக்கு மட்டும் மென்னு முழுங்குறீங்க? அப்போ உங்க ஃபேமிலியில் ஏதோ பிரச்சனை இருக்கு, அப்படித்தானே?
இல்லை சார், அப்படிலாம் ஒன்றும் இல்லை. தம்பிக்கு வீட்டில் இப்போ கல்யாண ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் நான் வீட்டிலேயே பேச முடியும்.
என்ன, மூத்தவன் இருக்க தம்பி கல்யாணமா? இதுவே சரியில்லையே. எனக்கு ஒன்று புரியல. ஏன் உங்களுக்கு யாரும் பொண்ணு கொடுக்கலையா? இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருக்கா? அண்ணன் இருக்கும்போது தம்பி கல்யாணம் பண்ணி வைக்க உங்க அப்பா அம்மா எப்படி முதல்ல ஒத்துக்கிட்டாங்க? சின்னவனுக்கு கல்யாணம் நடந்துட்டா அப்புறம் மூத்தவனுக்கு யார் பொண்ணு கொடுப்பா? நல்ல குடும்பம் நல்ல குடும்பம்னு சொல்றீங்க, இது நல்ல குடும்பத்தில் நடக்கிற விஷயமா இது?
சார் இதில் என்ன சார் நல்ல குடும்பம் கெட்ட குடும்பம்? தமிழோட தம்பி கார்த்தி ஒரு பொண்ணை லவ் பண்ணாரு. ரெண்டு வீட்லையும் பேசி முடிவெடுத்துட்டாங்க. ஆனால் பெரியவனுக்கு பொண்ணு கிடைக்கிற வரைக்கும் எங்களால் வெயிட் பண்ண முடியாதுன்னு பொண்ணோட அம்மா ஜாதகத்தை காட்டி ஃபோர்ஸ் பண்ணதால வேற வழியில்லாம ஒத்துக்கிட்டாங்க சார். தவிர எங்கள் கோதை அம்மா எதா இருந்தாலும் யோசிச்சு தான் முடிவு எடுப்பாங்க. அதே மாதிரி தான் சார் இதுவும் நல்லதே நடக்கும், நம்புங்க சார். சார் இப்போ என்ன சார் பிரச்சனை? தமிழோட அம்மா அப்பா வந்து உங்களை பார்க்கணும், அவ்வளோதானே? கார்த்திக் கல்யாணம் முடிட்டோம், நாங்களே பேசி கூப்பிட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் நீங்களே பேசி முடி.
டேய் சார், எங்களை கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போடுறதுக்கு ரொம்ப நன்றி சார். அதுலேயும் உட்கார வச்சு பேசுனீங்களே, ரொம்ப ரொம்ப நன்றி சார். வாடா போலாம். ம்
ஒரு நிமிஷம், நீங்கள் உங்கள் அப்பா அம்மா எப்போ வேணா கூட்டுவாங்க, அது உங்கள் இஷ்டம். ஆனால் அது வரைக்கும் நீங்கள் எப்படி நடந்துக்கணும்னு என்கிட்ட ஒரு கண்டிஷன் இருக்கு.
ஐயோ, என்ன சார் கண்டிஷன்?
இந்த கல்யாணம் நடக்குது நடக்கலை அது ரெண்டாவது விஷயம். ஆனால் என்னோட குடும்பத்துக்குன்னு ஒரு பேர் இருக்கு, ஒரு கௌரவம் இருக்கு, அது எனக்கு ரொம்ப முக்கியம்.
சார் உங்கள் குடும்பத்துக்கு மட்டும் இல்லை, எங்கள் குடும்பத்துக்கு ஒரு கௌரவம் இருக்கு. அதையும் நாங்கள் கட்டி காப்பாற்றிட்டு வரோம். முதல்ல நீங்கள் சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொல்லுங்க.
உங்கள் அப்பா அம்மா வந்து பேசுகிற வரைக்கும் நீங்களும் சரஸ்வதி மீட் பண்ணக்கூடாது.
ஏன் சார் மீட் பண்ண உங்க குடும்ப கௌரவம் என்ன ஆக போகுது?
நான் பொண்ணை பெற்றவன்ப்பா, ஒரு சின்ன சொல்லு கூட எங்களுக்கு பிரச்சனை தான். ரெண்டு குடும்பம் சேர்ந்து பேசுகிற வரைக்கும் என் பொண்ணை அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து சுற்றுறாங்கன்னு ஒரு வார்த்தை என் காதுக்கு வந்துடக்கூடாது.
சார்
ஏய் இருடா.
அந்த மாதிரி பொறுப்பு இல்லாமல் சுற்றுற ஆட்கள் நாங்கள் இல்லை சார்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு என் குடும்ப மானமும் கௌரவமும் தான் முக்கியம். அதனால மறுபடியும் சொல்றேன், நீங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கவோ பேசிக்கவோ கூடாது. நல்ல குடும்பத்து பையன், கௌரவமான குடும்பம்னு சொன்னீங்கல்ல, நான் சொன்னபடி நடந்துக்குவீங்களே?
சார், உங்களுக்கு எப்படி மானவ மரியாதை ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி தான் சார் எங்களுக்கும். எங்கள் அம்மா எங்களை அப்படி தான் சார் வளர்த்துருக்காங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் நடந்துப்போம் சார். உங்கள் மானத்துக்கு எந்த பங்கமும் வராமல் நான் பார்த்துப்பேன். வரேன் சார். வரேன் சரஸ்வதி.
ஏப்பா எல்லாம் நல்லா வேலை செஞ்சு தான் இருக்காங்க, நீ ஏன் சும்மா பார்த்துட்டே இருக்க?
என்ன நீ வேற சவால் விடுற மாதிரி பேசி என்ன வேற கோத்து விட்ட?
என்ன தப்பு? ஹெட் மாஸ்டருக்கு உன் மேல ஏதோ ஒரு சின்ன கோவம் உள்ளுக்குள்ள இருக்கத்தான்ப்பா செய்யுது. அதனால தான் உன்னை பார்க்குறப்பெல்லாம் எரிச்சலோடயே பேசுறாப்புல. ஏன்பா அந்த ஃப்ராடு ஷாப் மாதிரி நீ என்ன மோசமானவனா? உனக்கு பொண்ணு கொடுக்கணும்னா மட்டும் ஏன் வாத்தியார் அப்படி யோசிக்கிறாரு?
அவர் என்னை பார்த்த முதல் பார்வையே முதல் கோணல் முற்றிலும் கோணல்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. அதான் ஆரம்பத்துலேருந்தே கடுப்பில் இருக்கிறாரு.
என்னப்பா பண்றது, உன் காதல் இருக்கே அது யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குதே. யாரா இருந்தாலும் ரிஜெக்ட் பண்றாங்களே.
அதுக்கு நான் என்னடா பண்ணுறது? சரி, எதுக்கு நான் அவசர அவசரமாக கூட்டிகிட்டு வந்த?
எல்லாம் உன் வாய்க்கு பயந்துதான்.
அதை நீ சொல்றியா?
எப்பா நான் அந்த அர்த்தத்தில் சொல்லப்பா, உன்னை அப்படியே நான் பேச விட்டுருந்தேன்னு வெய்யி, உனக்கு ஏன் கல்யாணம் நடக்கல, உன் தம்பிக்கே முதல்ல கல்யாணம் நடக்குது, உனக்கு படிப்பில்லாத காரணத்தால கல்யாணம் ரிஜெக்ட் ஆனது, அம்மா போட்ட சபதம், இப்படி எல்லாத்தையும் உளறி கொட்டியிருப்ப. இது வாத்தியாருக்கு லட்டு கிடைச்ச மாதிரி ஆயிருக்காது. அப்புறம் இதே காரணமா வச்சு உன் கல்யாணத்துக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டுற மாட்டாரா?
எப்படி உன்னால் எல்லாமே தப்பாகவே யோசிக்க முடியுது? அம்மா வேற கூட்டு வந்து பொண்ணு கேட்கறோன்னு தைரியமாக சொல்லிட்டு வந்துட்டோம். எனக்கு இப்போதான் ஒரே கவலையாக இருக்குது. இதெல்லாம் நடக்கிற காரியமா?
அந்த கவலை உனக்கு எதுக்குப்பா இப்போ?
என்னடா கவலைப்பட வேணாம்னு அவ்வளோ ஈஸியாக சொல்லிட்ட?
நம்ம என்ன நாளைக்கேவா அம்மாவை கூட்டு போய் பொண்ணு கேட்க போறோம்னு சொன்னோம்? அம்மாவை எப்போ கன்வின்ஸ் பண்றோமோ அப்போ பொண்ணு கேட்டு போக போறோம், அவ்வளவுதானே?
அதை நினச்சாதான்டா எனக்கு டென்ஷனாகவே இருக்கு.
எப்பா நீ ஏன்ப்பா டென்ஷன் ஆகுற? கார்த்தி விஷயத்தை எடுத்துக்கோ. அம்மாவுக்கு லவ்னாலே பிடிக்காது, ஏத்துக்க மாட்டாங்க. இப்படியா அப்படியா எவ்வளவு பயந்தோம். ஆனா இப்ப பாரு, அவங்க கல்யாணத்துக்கு நாள் நெருங்கிடுச்சு. அதே மாதிரிதான் உன் கல்யாணத்துக்கு அம்மா ஓகே சொல்லுவாங்க. அந்த நம்பிக்கை மனசுல வை, புரியுதா?
என் விஷயம் அப்படி இல்லடா. அம்மா மட்டும் அத்தை கிட்ட இந்த சபதம் போடலைன்னா இவ்வளோ சிக்கல் வந்திருக்காதுல்ல.
தமிழே, அம்மா சபதம் போடுவாங்க, ஹெட் மாஸ்டர் வந்து கண்டிஷன் போடுவாரு, எல்லாம் போடதான் செய்வாங்க. ஆனா Thamizhum Saraswathiyum ஒண்ணு சேர்ற இந்த கல்யாணத்தை யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ.
என்னடா
<laughs> காரணம் ரொம்ப சிம்பிள்பா. இது என்ன மனுஷங்க சேர்த்து வைக்கிற கல்யாணமா? அந்த சாமி சேர்த்து வைக்கிற கல்யாணம். நீங்க ரெண்டு பேரும் தான் தலையில கடவுள் எழுதியிருக்காருப்பா, அதை யாராலையும் மாத்த முடியாது, புரியுதா?
கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா
ஹேய், இந்த ஆனா அவனாலும் உன் வாயில வரவே கூடாது. முதல்ல கார்த்திக் கல்யாணம் முடியட்டும். அம்மா கிட்ட எப்படி பேசி கன்வின்ஸ் பண்ணுமோ அப்படி கன்வின்ஸ் பண்ணலாம். மொத்தத்துல அம்மா அப்பாவோட கம்பீரமா ஹெட்மாஸ்டர் வீட்டுக்கு போறோம், பொண்ணு கேட்கறோம். ம் ம் என்னப்பா?
இதெல்லாம் சாத்தியமாடா?
<laughs> கண்டிப்பா சாத்தியம்தான். அதுக்கு இந்த நமச்சிவாயன் கேரண்டி. <laughs> மீல்ஸ் கொஞ்சம் ஹெவி ஆயிடுச்சு, அதான் ஜீரணத்துக்கு இஞ்சி முறப்பா கிடையாதான்னு பார்த்துட்டு வரேன்.
பாப்பா, இவன் தான் என் பெரிய பையன் தமிழ்.
வணக்கம்.
வணக்கம் தம்பி. தம்பி ஏற்கனவே பார்த்துருக்கேன்.
ஆ
மேடம், இது தமிழ்நாடு தொழில் முனைவோர் கூட்டமைப்பும் மாநில தொழில் வளர்ச்சி துறையும் சேர்ந்து நடத்துகிற ஃபங்க்ஷன்.
ம் ம்
அதுக்காக அமைப்பு சார்பாகவும் டிபார்ட்மெண்ட் சார்பாகவும் உங்களை அழைக்க வந்திருக்கேன்.
சந்தோஷம்.
ஏன் சார் இந்த அவார்ட்னா என்ன தருவீங்க?
ம் கவர்மெண்ட்ல இருந்து ஒரு சர்டிஃபிகேட்டும் ஒரு ஷீல்டும் தருவோம். எங்க அசோசியேஷன் சார்பாக ஒரு மெடல் தருவோம்.
சர்டிஃபிகேட்னா பேப்பரு, ஒரு மரக்கட்டை மெட்டல் சேர்த்தா ஷீல்டு வந்துட போகுது. இது ரெண்டுத்தையும் கொடுக்கறதுக்கு இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் நீங்க நடத்தணுமா? என்ன சார்?
டேய் சும்மாறா.
சார், அவர் சந்தேகப்படுறது தப்பு இல்லை சார். தமிழ்நாட்டில் பாதி பேர் இதே தான் கேட்குறாங்க சார். ஷீல்டு, சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் நாங்கள் தர மெடலு அஞ்சு சவரன் கோல்டு போதுமா?
அடேங்கப்பா, அஞ்சு சவரனா? அம்மா சூப்பர்மா.
மேடம், எல்லாரும் வந்துருங்க மேடம்.
கண்டிப்பா வந்துடுறோம். ரொம்ப சந்தோஷம்.
அட, மினிஸ்டர் தலைமையிலமா?
அப்பா கொடுங்க.
ஆ
அம்மா இங்க பாருங்களேன், சீஃப் கெஸ்டா அண்ணியோட அம்மா பேர் போட்டிருக்காங்க.
ஏங்க, சந்திரகலா வராங்களா?
ஆமாம் மேடம், அரசு பதவியிலிருந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க, பெரிய பொறுப்பில் இருந்தவங்க, அவங்களும் ஒரு சீஃப் கெஸ்ட் தான்.
சார், அவங்க எங்க சம்மந்தி சார். இது எங்களுக்கு ஒரு ஸ்வீட் சர்ப்ரைஸ்.
அப்படிங்களா சார்?
ஆ
ஆமா சார், அவங்களோட பொண்ணு தான் என் ரெண்டாவது பையன் கல்யாணம் பண்ணிக்க போறான்.
ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷமா. அப்போ நான் கிளம்புறேம்மா. ஏற்பாடுகளை பற்றி எங்கள் ஆஃபீஸர் அப்பப்போ உங்ககிட்ட அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். யார் யார் ஃபங்க்ஷனுக்கு வரணும், யார் யாருக்கு பாஸ் கொடுக்கணும், எல்லாத்த பற்றியும் டீட்டெயிலாக உங்ககிட்ட பேசுவார்.
ஆ சரிங்க,
நான் வரேம்மா.
ஆ
வரேன் சார்.
ரொம்ப நன்றி.
வாங்க.
என்னம்மா இது புது சிக்கலா இருக்கு?
என்ன சிக்கல்?
இல்லம்மா, ஒரே ஃபங்க்ஷனுக்கு ரெண்டு குடும்பமும் போறோம். நம்ம அவங்கள தனியா இன்வைட் பண்ண வேண்டாமா? அதான மரியாதை.
ஏன்பா அப்படி சொல்றீங்க?
அது ஒண்ணும் இல்லை, நம்ம டேடி ரெண்டு சைடு அப்படியே பேலன்ஸ் பண்றாராம்.
டேய் முட்டாள், சும்மா இருடா. ஏற்கனவே அவங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுவாங்க. இதை பாருக்கோத, நாம ரெண்டு பேரும் அவங்க நேரில் போய் இன்வைட் பண்ணுறது தான் மரியாதை. ஆ, அட்லீஸ்ட் ஃபோன்லையாவது அவங்களுக்கு தகவல் சொல்லிடலாமே. ஏன்னா அவங்களுக்கு நியூஸ் தெரிஞ்சதுமே வீடு தேடி வந்து நம்மளை வாழ்த்திட்டு போனாங்கல்ல, பதிலுக்கு நம்ம இதையாவது செய்ய வேணாமா?
ஏங்க எதுக்குங்க? அவங்களும் தானே ஃபங்க்ஷனுக்கு வராங்க. நமக்கு அவார்டு கிடைச்சத அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். இப்ப கவர்மெண்ட் தரப்புல இருந்து அவங்களும் வராங்க. நாமளே போய் வலிய இன்வைட் பண்ணா நம்ம பெருமையை தம்பட்டம் அடிச்சுக்கிற மாதிரி ஆயிடும். வேணாங்க, விட்டுருவோம்.
ஆமாம்பா, அம்மா சொல்ற மாதிரி அவங்க அந்த விதமா யோசிக்கவும் வாய்ப்பு இருக்குல்ல. அதான் ஃபங்க்ஷனுக்கு வராங்களே, அப்புறம் என்ன?
ஆமாங்க, நமக்கு விருது கிடைக்கிற விழாவுல அவங்களும் கலந்துக்கிறாங்கங்கிறது நமக்கு பெருமை. அந்த அளவுல சந்தோஷம், அவ்வளவுதான்.
சரி விடு, உனக்கு அப்படி தோணுச்சுன்னா எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ம்.
ஆ மேடம், இது உங்களுக்கான விஐபி கார் பாஸ் மேடம்.
ஆ ஆ
இது ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கான car pass madam.
Okay.
Madam, கண்டிப்பா நீங்க விழாவுக்கு வந்துடணும்.
ஆ கண்டிப்பா.
மினிஸ்டர் உங்களை பர்சனலா இன்வைட் பண்ண சொன்னாரு, அதனால தான் இதெல்லாம்.
சரி, ஓகே.
அப்ப நான் வரேன் மேடம்.
ஆ வாங்க.
ம்
ஆ வசு, எல்லாம் பத்திரம்.
ம் ம்
ஃபங்க்ஷன் போறப்ப நீ தான் எல்லாம் மறக்காம எடுத்து கொடுக்கணும்.
சரி மாம்.
ம்.
ஏமா எதுக்குமா இதெல்லாம்? அங்க வந்து அவ விருத கை நீட்டி வாங்க போறா, அதுல நீங்க சீஃப் கெஸ்ட், அதெல்லாம் சந்தோஷம்தாம்மா. ஆனா இதுல என்ன இருக்கு? எப்படி பார்த்தாலும் இதுல கோதைக்கு தானே பெருமை. உங்க கையில விருது வாங்குறப்ப அவ இன்னும் திமிரால நடந்துப்பா. அம்மா பேசாம அந்த விழாவுக்கே போகாம அதை புறக்கணிச்சிருங்களேன்.
என்ன பேசுற நீ? தொழில் முனைவோர் விருது வழங்கும் விழாவுல நானும் ஒன் ஆஃப் the chief கெஸ்டா இருக்கணும்னு கேட்டு வாங்கியிருக்கேன்.
இது ஏதோ நல்ல சகுனமா தெரியுதே, என்ன காரணமா?
இது ரொம்ப நாள் பிளான். இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்ததும் நானே அவ வீடேறி போய் பாராட்டிட்டு வந்தேன். அதுல ஆரம்பிச்ச சம்பந்தம் தான் இப்போ கல்யாணம் வரைக்கும் வந்திருக்கு.
அதெல்லாம் சரிம்மா, இதெல்லாம் எதுக்குன்னு தான் நான் கேக்குறேன். உங்க முன்னாடி விருது வாங்குறது கோதைக்கு அவமானமா?
உன்னோட அறிவு அவ்வளவுதான். நான் என்ன அவ்வளோ சீப்பா என்ன?
அதுதாம்மா எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
அதுக்கு நான் வேற பிளான் வச்சிருக்கேன். அந்த ஃபங்க்ஷன்லயே, அந்த மேடையிலேயே அந்த கோதைக்கு சரியான பதிலடி தரப்போறேன். அத்தனை பேர் முன்னாடி அவ கூசி போய் நிக்கிற மாதிரி நான் பண்ண போறேன்.
அதுக்கு வாய்ப்பு இருக்குமாமா? மினிஸ்டரு, கூட்டம், கும்பலு, அது இல்லாம அவ குடும்பம், அவ தொழிலாளிங்க அத்தனை பேர் அங்க இருப்பாங்களே, அங்க வச்சு எப்படி முடியும்?
நிறைஞ்ச சபையில வச்சு பாடம் கத்து கொடுத்தாதானே வேல்யூ இருக்கும். இந்த சந்திரகலாவோட பெருமை என்ன, கம்பீரம் என்ன, பாரம்பரியம் என்ன, பெரிய பெரிய போஸ்ட்ல இருந்து ரிட்டையர்ட் ஆனா என்ன மாதிரி செல்வாக்கு இருக்கும்னு அந்த குடும்பத்துக்கு பாடம் எடுக்க வேண்டாம்.
ஓ, கேட்கவே சூப்பரா இருக்குமா.
மேடையில வச்சுதான் அவளுக்கு எல்லாத்தையும் பண்ணி காட்ட போறேன். நீ யாரு, உன்னோட தகுதி இவ்வளவுதான், என்னை விட ஒரு நாளும் நீ மேல இருக்கவே முடியாதுன்னு நிரூபிச்சு காட்ட போறேன்.
சூப்பர்மா. ஆஹா, நினைக்கவே சும்மா ஜிவ்வுன்னு ஏறுதுமா.
சும்மாவா மினிஸ்டர் மூலமா காய் நகர்த்தி நானே இந்த சந்தர்ப்பத்தை கேட்டு வாங்கினேன். அவளை எப்படி கூனி குறுகி அந்த மேடையில நிக்க வைக்கிறேன்னு மட்டும் பாரு.
அப்பாடா, இப்பதாம்மா எனக்கு நிம்மதியா இருக்கு. எப்படி இருந்தாலும் பத்திரிக்கையில பேர் போடுற விஷயத்துல நீங்க தோத்து தானே நிக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்களே, அது எனக்கு ரொம்ப உறுத்தலா இருந்துச்சுமா. இப்ப இந்த பிளானை கேட்டதுக்கு அப்புறம்தான் எனக்கு சந்தோஷமே திரும்பி வந்திருக்கு. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அவளை நீங்க காலி பண்ணிடுங்கம்மா, எனக்கு அது போதும்.
அத்தை, எல்லாருக்கும் முன்னாடி உங்களுக்கு ஏழரை மணிக்கே பசி வந்துரும். இன்னைக்கு மட்டும் ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிறீங்க? எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சாச்சு, உங்களுக்கு மட்டும் பசிக்கலையா? ஏன் இப்படி சின்ன புள்ள மாதிரி முரண்டு பிடிக்கிறீங்க? என்னங்க இங்க வந்து என்னன்னு கேளுங்க.
ஆ
ஆமாண்டி, முரண்டு பிடிக்கிறேன். அதுக்கு என்ன இப்போ? பிடிக்கல சாப்பிடல, அது கூட உரிமை இல்லையா அந்த வீட்டுல?
அம்மா, என்ன வம்பு சண்டைக்கு வரியா? எதுவாக இருந்தாலும் என்கிட்ட நேரடியாக கேளு.
எனக்கு என்னடா பயம்? நான் நேரடியாவே கேக்குறேன். எப்படிப்பட்ட புள்ள அவன், நம்ம குடும்பத்துக்கு பெரிய புண்ணியத்தை பண்ணியிருக்கான். ஆபத்துல இருந்து காப்பாத்தி கரை சேர்த்த பையன் அவன். அப்படிப்பட்ட பையனை அழைச்சிட்டு வந்து விருந்து வச்சு அவமானப்படுத்தி அனுப்பியிருக்கியே, அதான்டா என் மனசுக்கு பிடிக்கல.